இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்டு பொங்கலை முந்தின நாள் நைட் இந்த கோலத்துல இருந்தே நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சின்ன வயசுலலாம் நம்ம வீட்டுல கோலம் போட்டதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுல, எதிர்த்த வீட்டுல, தெருவே சுத்தி போய் பார்ப்போம், யார் வீட்டுல எப்படி கோலம் போட்டிருக்காங்கன்னு. இப்போல்லாம் அந்த பழக்கமே மாறிடுச்சு. இப்போல்லாம் நம்ம வீட்டு கோலத்தை மட்டுமே போட்டா போதுங்கிற அளவுக்கு வந்துட்டோம். அப்படியே காலையில வாசல் பொங்கலும் வைக்க ஆரம்பிச்சாச்சு. அம்மா தான் பொங்கல் வச்சாங்க. நாங்க அப்பப்ப சும்மா ஹெல்ப் மட்டும்தான் பண்ணேன். எப்பவுமே இந்த விறகடுப்புல வச்சு செய்யற பொங்கல் ஸ்பெஷல் தான். பொங்கல் எல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் அப்படியே முந்திரி திராட்சை நெய்யில வணக்கி கொட்டியாச்சு. இந்த வருஷம் எங்க வீட்டு பொங்கல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்க வீட்டு பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பொங்கல்லாம் வச்சு முடிச்சோன்னா இந்த பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த டைம் எங்க வீட்டுல பூஜை போட்டது என்னோட ஹஸ்பண்ட் தான். பூஜைக்கு தேவையானதெல்லாம் முன்னாடியே அம்மா எடுத்து வச்சுட்டாங்க. பொங்கல்னா மட்டும் எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கொண்டாட்டம் ஆயிருவாரு. ஏன்னா அவருக்கு பிடிச்ச ஃபெஸ்டிவலே பொங்கல் தான். வீட்டுல குட்டீஸ் எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டு பொங்கலை கொண்டாடுறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. தேங்காய் வெட்டி எங்க வீட்டு பூஜையும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவரும் நான் சொல்லி தந்த மாதிரியே கரெக்டா பூஜையெல்லாம் பண்ணிட்டாரு. மூணு டைம் நீர் விளாவிட்டாரு. வீட்டுக்குள்ள கற்பூரம் காமிச்சிட்டு அப்படியே அந்த தட்டை வெளியே கொண்டு போனாரு. இந்த கற்பூரத்தை வெளியே காட்டுறதுக்கு மணி ஆட்டுறதுக்கு ஒரே சண்டை. நான் தான் ஆட்டுவேன், நீ தான் ஆட்டுவேன்னு ஒரே பஞ்சாயத்து. அதுல என் பொண்ணு மொத ஆளா மணி எடுத்துட்டு ஓடிட்டா அவங்க அப்பா பின்னாடியே. எல்லாத்துக்கும் திருநூறு அவரே வச்சு விட்டாரு. இவங்க நிரல்யா, இவங்க மட்டும் கொஞ்சம் கோவமா இருந்தாங்க. ஏன்னா மணி அவளுக்கு குடுக்கலையாமா. அப்புறம் மணியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஹாப்பியானா. நானும் குங்குமம்லாம் எடுத்துக்கிட்டு கால்ல விழுந்தேன். மனுஷன் ஒரு பத்து ரூபா கூட எனக்கு குடுக்கல. அப்படியே பழத்தை பிச்சு பொங்கலுக்கு நடுவுல வச்சு சாப்பிட்டோம். யார் யாரெல்லாம் பொங்கலுக்கு பழம் வச்சு சாப்பிடுவீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க பொங்கல் குடுத்த மொத ஆளே பொங்கல் வேண்டான்ட்டுருச்சு. இந்த பொண்ணு ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க இறைவி. என் பொண்ணு அப்படியே ஆப்போசிட்டு. பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும். இவங்களும் நிரல்யா, இவங்களும் சுத்தமா பொங்கல் சாப்பிடல. எங்க வீட்டுக்காரர் எவ்வளவோ கட்டாயப்படுத்தி பார்த்தாரு. ம்ஹ்ம். நான் நமக்கு எப்படா பொங்கல் குடுப்பாங்கன்னு ரொம்ப ஆர்வமா நின்னுகிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் குட்டீஸ்க்கெல்லாம் குடுத்துட்டு கடைசியா தான் எனக்கு குடுத்தாரு. இப்போ நடக்கிற இந்த சீனெல்லாம் பார்த்துட்டு, எங்க வீட்டுக்காருக்கு என் மேல ரொம்ப பாசம் அப்படின்லாம் சொல்லி நெனச்சிராதீங்க. இதெல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் நடக்கிறது. அப்படியே எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டே இருந்தோம். என் பொண்ணு மட்டும் நான் வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சுக்கிட்டா வேணும்னே இந்த மாரி ஃபங்கி ரியாக்ஷன்ஸ் குடுப்பா. எப்படியோ ஒரு நல்ல ஸ்பாட் கண்டுபிடிச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் எல்லாம் சமைச்சு இதுதான் எங்க மதிய விருந்து.